இந்திய அளவில் ஒரு ஐயாயிரம் அரசு பள்ளி மாணவர்களை வச்சு ஆயிரம் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு நம்ம சென்னையில் மகாபலிபுரம் கடற்கரையிலிருந்து ஹைப்ரிட் ராக்கெட் அப்படிங்கிறது, ராக்கெட் அப்படிங்கிற நான் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு திரவ எரிபொருள் இருக்கும் அல்லது திட எரிபொருள் இருக்கும். இது ரெண்டும் கலந்து முதல் முறையாக செய்யப்பட்ட ஒரு ராக்கெட் இருந்து அவ அவர்கள் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட சின்ன சிறு வகையான செயற்கைக்கோள்களை விண்ணில் அனுப்புவதற்கான ஒரு முயற்சி இருக்குது. அதில் இந்த பள்ளியிலிருந்து ஐம்பது மாணவர்கள் சேருவாங்க. ஆனால் மொத்தமாக ஐயாயிரம் அரசு பள்ளி மாணவர்கள் செய்ய போகிறாங்க. இது வந்து இன்றைக்கி நம்ம கிணத்துக்கடவு பள்ளியில் செஞ்சுருக்கோம்னா இது மாதிரி இது வரைக்கும் ஆறு பள்ளிகள் பண்ணியிருக்கோம். இன்னும் இன்னும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு பள்ளி மூலம் செஞ்சு அந் அதை நோக்கி மற்ற பள்ளிகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படுது. இதனால் புத் மாணவர்கள் பாடங்களை படிக்கிறதை தாண்டி அதை வந்து செய்முறையாக செய்கிறது, அதை தாண்டி அது ஒரு கண்டுபிடிப்புகளுக்கும் கூட கண்டுபிடிப்புகளுக்கும் கூட மாநில அளவில் இல்லை, மாவட்ட அளவில் இல்லை, மாநில அளவில் இல்லை, உலக அளவுலேயும் கூட போட்டிகள் இருக்குது. அந்த போட்டிகள் நம் மாணவர்கள் கலந்துவதற்கான வாய்ப்புகளும் உருவாக்க உருவாக்க முயற்சி பண்ணுறோம். அந்த வகையில் பள்ளிக்கல்வி பள்ளிக்கல்வி இருக்கும்போதே மாணவர்கள் இன்றைய அறிவியல் தொழில்நுட்பத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை வந்து அவங்க புரிஞ்சு அதை செய்முறைப்படுத்தி பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கப்படுது. இது கற்றலின் இன்னொரு பரிணாமமாக நான் பார்க்குறேன். இது சிறப்பாக இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் சிறப்பாக போகும் நம்பிக்கை இருக்குது. இப்போ இது மாதிரியான உலகளாக இருக்கக்கூடிய போட்டிகளில் வந்து ப போவதற்கான அவர் அதற்கான உதவிகளை அரசு வந்து நாம் கேட்கலான் இருக்கோம். இதை தாண்டி இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகத்துக்கே கூட அவர்கள் வருவது அல்லது நாசா அல்லது ரஷ்யா போன்ற அந்த விண்வெளி கழகங்கள், அது மாதிரி அறிவியல் கழகங்கள் அங்கே போய் அவங்க பார்ப்பதற்கான வசதிகள் இதெல்லாமே கூட தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு செய்வதற்கான வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. ஆனால் தேர்ந்தெடுப்பதற்கான தளமாக நாம் இந்த இந்த கட்டமைப்பை பார்க்குறோம்.